மயிலாடுதுறை அருகே தமுமுக சார்பில் இலவச கண் பரிசோதனை முகாம் ஒரே நேரத்தில் ஏராளமானோர் குவிந்த நிலையில் மருத்துவர்கள் பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பரிசோதனை செய்து ஆலோசனைகளை வழங்கினர். மயிலாடுதுறை அருகே ஆக்கூர் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளியில் tamilnadu முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் பாண்டிச்சேரி அரவிந்த் மருத்துவமனை இணைந்து நடத்திய கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த சிறியவர்கள் முதல் வயதானவர்கள் வரை என 500க்கும் மேற்பட்ட ஏழை எளியோர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மருத்துவர்கள் பலர் பங்கேற்று பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கண்களை பரிசோதனை செய்தனர். பின்னர் தகுந்த ஆலோசனை வழங்கிய நிலையில் ஒரு சிலருக்கு மேல் சிகிச்சைக்காக பரிந்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து குறைபாடு உள்ள 7 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு தமுமுக சார்பில் இலவச மருத்துவ சிகிச்சைக்கான ஏற்பாடு செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.